அன்பான உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், பரதர், லக்ஷ்மணன் நால்வருக்கும் பாசம். தசரதர் நாட்டின் மன்னனாக இருந்த சமயத்தில் தனக்கு வாரிசுகள் வேண்டி முனிவரின் உதவியோட இறைவனை நோக்கி யாகம் செய்தார். அதன் விளைவாக 4 பிள்ளைகளை பெற்றார். அவர்களே ராமர், லக்ஷ்மணர், பரதர் மற்றும் சத்ருகன் ஆவர். இவர்களின் மூத்த பிள்ளையான ராமரின் மேல் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். விதிவசத்தால் தன் மனைவிக்கு கொடுத்த வரத்தால் ராமரை காட்டுக்கு அனுப்ப நேர்ந்தது. தசரதர் அதன் விளைவாக தன் உயிரையும் துறந்தார். ராமபிரானை தனது தாயாகவும் தந்தையாகவும் கருதிய லக்ஷ்மணர் ராமபிரானோடு அவருக்கு துணையாக அவருடனே பயணித்தார். காட்டை நோக்கி ராமா செல்ல வேண்டி வந்த போது ராமருக்கு துணையாக லக்ஷ்மணரும் சென்றார். ராமருக்கு பல தருணங்களில் லக்ஷ்மணரே உற்ற துணையாக தமையனாக இருந்து நற்காரியங்களை புரித்தார். சூர்பனகையால் ராமருக்கு சங்கடம் உருவாகும் சமயத்தில் லக்ஷ்மணர் வந்து சூர்பனகையின் மூக்கை அறுத்து விரட்டினார். அண்ணனுடன் சேர்ந்த சீதா தேவியை மீட்கும் பொருட்டு இலங்கை நோக்கி பயணப்பட்டார். அண்ணனின் கட்டளையை ஏற்று சுக்ரீவனை மன்னராக்கினார். தன் தாயால் ராமர் காட்டுக்கு சென்றதை கேட்ட பரதர் தன் தாயை வெறுத்து அரியணையை மறுத்து ராமரை திரும்பவும் அழைத்து வர வேண்டி காட்டுக்கு சென்றார். ராமரின் பாதத்தில் வணங்கி திரும்பி வர வேண்டினார். தன் தந்தையின் ஆணையை நிறைவேற்ற வேண்டி ராமர் மறுக்கவே வேற வழியின்றி ராமரின் பாதுகைகளை வேண்டி பெற்றார். ராமரின் பாதுகைகளை அரசாளும் என கூறி அயோத்தி செல்ல மனமின்றி நந்தி கிராமத்தில் சிறிய மண்டபம் அமைத்து அரியணையில் ராமரின் பாதுகைகளை வைத்து ராமபிரான் வருகைக்காக காத்திருந்தார். ராமபிரானோ தந்தையின் மறைவு செய்தியை கேட்டு வருந்தி அவர் சொல்லை காப்பாற்ற 14 ஆண்டுகள் வனவாசம் செய்தார்.
தன் தம்பி லக்ஷ்மணரின் கோபத்தை பொறுத்து அவரை சமாதானம் செய்து தன்னுடனே இருக்க செய்தார். போரில் லக்ஷ்மணர் மூர்ச்சை அடைந்த சமயத்தில் வேதனையுற்று தானும் மூர்ச்சை அடைந்து அனுமனின் உதவியால் இருவரும் மீண்டனர். பரதருக்கு நாடு தனக்கு காடு என்ற தந்தையின் ஆணையை அறிந்து பரதர் மேல் நம்பிக்கை கொண்டு ஆட்சிக்கு சிறந்தவர் பரதர் என்றார் ராமர். ஆட்சியை பரதர் ஏற்காது தன்னை தேடி வந்தபோது வாழ்த்தி தந்தையின் ஆணையை ஏற்றி பரதரை ஆட்சி செய்ய கூறினார். பரதரின் வேண்டுகோளுக்கு இணங்க தன் பாதுகைகளை தந்து வாழ்த்தி அனுப்பினார். இவ்வாறாக ராமகாவியத்தில் இவர்களுக்குள் இருந்த பாசத்தை நாம் அறியலாம். நன்றி, வணக்கம்.